நம்ப முடியாத விஷயம்லாம் சில டைம் வந்து தான் ஆகும் போல இருக்குது. கிளைமேக்ஸை நோக்கி போகுதுன்னு தான் நினைக்கிறேன். தமன்னா வந்து வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. ஜான்சி வந்து தெள்ள தெளிவாக வந்து சொல்லறாங்க, நம்ம தமன்னா தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே டாக்டர் வந்து வர வைக்கிறாங்க அந்த இடத்துல. நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இந்த வீட்டிலேருந்து தான் யாரோ ஒருத்தவங்க ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கணும்னு என்னால் முடிவெடுக்க முடியுது. ஆனால் யார் என்ன ஏதுன்னு இத்தனை நாளாக எனக்கு யூகத்தை மூலிமா சந்தேகம் தான் வந்துச்சு. ஆனால் இப்போ தான் 100% வந்து கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறேன், இது வேறு யாரோட கையெழுத்தும் இல்லை, நம்ம தமன்னாவோட கையெழுத்து தான். அது மட்டும் இல்லாமல் ஏன் அவங்க மேலே சந்தேகப்படுறேன்னா, ஆல்ரெடி வந்து ராணியை வந்து அமுச்சு வைக்கிறதுக்கு, பொம்மியை அமுச்சு வைக்கிறதுக்கு இவங்க தான் இது மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு ஆதாரத்தை வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் உண்மையிலேயே பாசிபிளாக இல்லையான்னு தெரில. இது எல்லாம் தமன்னா வாயாலே சொல்லிட்டா எப்படி, அவங்க எப்படி இதெல்லாம் பண்ணியிருந்தாலும் சொல்லுவாங்கங்கிற மாதிரி தாத்தா வந்து கேட்குறாங்க. சொல்லிட்டா போச்சு, அதுக்கு தான் டாக்டர் வந்து வர வைக்கிறேன். இதுவே வந்து ஆதாரமாக வந்து ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு கேமராலேருந்து எல்லாத்தையும் வந்து அந்த ரூமில் தான் வைப்போம் அப்படின்னு சொல்லும்போது தமன்னா வந்து செக் பண்ணணும்னு சொல்லி மருத்துவர் வந்து வராங்க. நீங்கள் எதுக்கு இது மாதிரிலாம் சொல்கிறீங்க? எங்கள் அம்மா கூட அடிக்கடி சொல்லியிருக்காங்க, ரகுவரன் சித்தப்பா எனக்கு பயமாக இருக்குது, இது மாதிரி தான் வந்து உண்மையெல்லாம் வாங்குவாங்களோ, அச்சச்சோ நீ கொஞ்சம் தைரியமாக இருமா அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. நீங்கள் இது மாதிரி நான் மாட்டிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து க்ரியேட் ஆகிடுச்சுன்னா அந்த இதில் விளையாண்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ருத்ரா வந்து வரவைங்க, அவரை விட்டால் என்னை காப்பாற்ற வேறு யாராலையும் முடியாது, சில்பாவையும் வர வச்சிருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிம்மா நீ சொன்னபடியே வந்து நான் செய்கிறேங்கிற மாதிரி ரகுவரன் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் டாக்டர் வந்து ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நீங்கள் போய் தான் ஆகணும், அப்போனா நீங்கள் தான் அதை தப்பு பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொன்னேன். இது சாதாரண ஒரு விஷயந்தான், பயப்படாதீங்கன்னு அவங்கள வந்து உட்கார வச்சிடுறாங்க. உட்கார வச்சோன்னே தலையில் இந்த மாதிரி வச்சிடுறாங்க. அப்பப்போ வந்து என்னென்னமோ பண்ணுறாங்க. அதுக்கேற்ற மாதிரியே வந்து அவங்க கொஞ்சம் தூக்கி தூக்கி போடுது. ஒன்று நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லணும், இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யாருன்னு பொம்மி ஃபோட்டோ எடுத்து காட்டுறாங்க அந்த இடத்துல ஜான்சியோட அசிஸ்டண்ட். அப்பன்னு பார்த்து இவங்க யார் என்ன ஏது நல்லாவே தெரியும், இவ பேர் பொம்மி, இவளை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும். நானாக இருக்கட்டும், ரகுவரன் சித்தப்பா, சாவித்திரி, மனோ எல்லாரும் வந்து சொத்துக்காக தான் யோசிச்சுட்டே இருந்தோம். கடைசி வரைக்கும் சொத்து எங்களுக்குன்னு கிடைக்கவே கிடைக்காதாங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணிகிட்டு இருந்தோம். கடைசியில் தாத்தா எங்கள் எல்லாருக்குமே வந்து பங்கு பிரித்து கொடுக்க போகிறான்னு நினச்சா ஒட்டுமொத்த சொத்தையும் வந்து பொம்மி பேரில் வந்து எழுதி வச்சுட்டாங்க. இதை எங்களால் ஏற்றுக்கவே முடியல. அப்புறம் நாங்கள் 3 பேர் ஒரு பக்கம் நேத்ரா எல்லோரும் சேர்ந்து தவமணிலேருந்து எல்லோரும் சேர்ந்து தான் பொம்மி வந்து இது மாதிரி அனுப்பிச்சி வச்சோம். சொத்தெல்லாம் எங்கள் பேரில் எழுதியிருந்தா பிரச்சனையாக இருந்திருக்காது அப்படின்னு சொன்னோன்னே சித்தார்த்துலேருந்து இது எல்லாத்தையும் கேட்டுட்டு பேர் அதிர்ச்சியாக வந்து தலையில் வந்து அடிச்சுக்கிறாங்க. என்னப்பா இது, இவ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு நம்ம தாத்தா வந்து அதிர்ச்சியாக வந்து சொல்கிறாங்க. நான் தான் அப்பயே சொன்னல அப்படின்னு சொல்லி ஜான்சி வந்து சொல்கிறாங்க. இந்த வீட்டில் இவ்வளோ நாளாக என்னென்ன பிரச்சனை நடந்துச்சோ இது எல்லாத்துக்கும் வந்து காரணம் யார்? நம்ம தமன்னா தான்.
மாமா இது மாதிரி பண்ணுவாங்க நினச்சி கூட பார்க்கல. நான் யாருக்கு தாத்தா என்ன நம்பிக்கை துரோகம் செஞ்சேன், எல்லாருக்கும் நல்லா இருக்கணும்னு சொல்லி அள்ளி அள்ளி தானே கொடுத்தேன். அவங்களுக்கு சொத்து தான் முக்கியம்னு என்கிட்ட ஒரு வார்த்தை வந்து கேட்டிருந்தா ஒட்டுமொத்த சொத்தையும் நான் அவங்க 3 பேர் பேர்லையும் எழுதி கொடுத்துருப்பேனே. இப்படி என் வாழ்க்கையை இது மாதிரி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப இப்போ இதே மாதிரி தான் ராணியும் ஒருத்தி வந்திருக்கா. அவளையும் எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல. நாங்கள் ராணியை வந்து இது மாதிரி அப்பப்போ வந்து பண்ணலான் இருந்தோமா, அதுலேருந்து அவள் தப்பிச்சுக்கிட்டே இருந்தாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அச்சோ என்னப்பா நம்ம வீட்டில் நடக்குது தாத்தா, அவளை நான் ஏதாவது பண்ணியே ஆகணும் தாத்தா, இது மாதிரி பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் இருக்கிறப்ப நான் மாலையை வந்து அவுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சித்தார்த்து. அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிடாதப்பா. ஜான்சி வந்து கடுப்பாயிட்டாங்க. சித்தார்த்து உண்மையெல்லாம் கண்டுபிடிக்க சொன்னீங்க, கரெக்டாக வந்து தமன்னா தான் அந்த மாதிரி பண்ணியிருப்பான்னு எனக்கு ஒரு கெஸ் வந்து வந்துச்சு. அப்படி இருக்கும்போது நீங்கள் அமைதியாக இருக்கணும் சரிங்களா, எதுக்கும் பயப்படாதீங்க, நாங்கள் உங்கள் பின்னாடி வந்து இருக்கோம். ஆரம்பத்தில் உங்கள் மேலே தான் சந்தேகப்பட்டு நான் கூட்டிகிட்டு போயிட்டு வாங்கி தரலான்னு பார்த்தேன். கடைசியில் வந்து ராணி வந்து உங்களை காப்பாற்றிட்டா பொம்மின்னு சொல்லி அந்த விஷயம் இப்போ தான் நம்ம எல்லாருக்குமே வந்து தெரிய வந்திருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து சித்தார்த்தால நம்பவே முடியல. இப்போ கூட இவ சொல்கிறதெல்லாம் உண்மையாக இருக்கும் தெரியாமையே இருக்குது. ஆனால் இதெல்லாம் உண்மைன்னு நினச்சாதான் என்னால் நம்பவே முடியல. நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மை தானே? சத்தியமான உண்மை. இன்னமும் நாங்கள் இந்த சொத்துக்காக தான் வந்து திட்டம் போட்டுட்ருக்கோம், இந்த சொத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவோங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து இவன் இனிமேட்டு இந்த வீட்லேயும் வந்து இருக்கக்கூடாது, இவளுக்கு மன்னிப்பே கிடையாதுன்னு தாத்தா வந்து ஆவேசமாக வந்து கத்துறாங்க. ராணிலேருந்து எல்லாரும் இதை கேட்குறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னே சொல்ல.